சின்ன குட்டீசுங்களா, இன்னைக்கு நான் உங்களுக்கு பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்ற ஒரு அழகான கதைய சொல்லப் போறேன். எல்லாரும் காது கொடுத்து கேளுங்க. அது ரொம்பவும் அழகான ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல முத்துன்னு ஒரு விவசாயி அவரோட குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு நிறைய ஆடுகள் இருந்துச்சு. முத்து தினமும் காலையில அவரோட எல்லா ஆடுகளையும் பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு கூட்டிட்டு போய் மேய விடுறது வழக்கம். சாயந்தரம் ஆனா எல்லா ஆடுகளையும் பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுவாரு. ஒரு நாள் முத்துவுக்கு அவரோட சொந்த வேலையா பக்கத்து ஊருக்கு போக வேண்டியிருந்துச்சு. அதனால ஆடுகளை மேய்க்கிற பொறுப்ப அவரோட செல்லமான மகன் ராமு கிட்ட கொடுக்கலான்னு நினைச்சாரு. ஆனா முத்துவுக்கு ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. ஏன்னா ராமு ரொம்ப விளையாட்டுத்தனமான பையன், எந்த ஒரு வேலையையும் சரியா செய்ய மாட்டான். வேற வழி இல்லாம அவன்கிட்டயே ஆடுகளை மேய்க்கிற வேலைய கொடுத்துட்டு முத்து அவசரமா பக்கத்து ஊருக்கு போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில ராமு அவனோட அப்பா சொன்ன மாதிரியே எல்லா ஆடுகளையும் பக்கத்துல இருந்த காட்டுக்கு ஓட்டிட்டு போனான். காட்டை அடைஞ்சதும் ஆடுகள் எல்லாம் நல்லா புல்லுங்களை மேய ஆரம்பிச்சிட்டாங்க. ராமுவுக்கு வேலை செய்யறதுன்னா ரொம்ப போர் அடிக்கும். அதனால அவன் பக்கத்துல இருந்த ஒரு பெரிய பாறை மேல சும்மா உட்கார்ந்திருந்தான். தூரத்துல சில பேர் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த வயல்ல வேலை செய்யறவங்க எல்லாரும் தன்னை கவனிக்கும்னு நினைச்ச ராமு திடீர்னு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சான். புலி வருது, புலி வருதுன்னு கத்தி கூச்சல் போட்டான். ராமுவோட அலறல் சத்தம் கேட்டு வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. அவங்க கையில கிடைச்ச தடிய எடுத்துக்கிட்டு ராமு இருக்கிற இடத்த நோக்கி வேகமா ஓடி வந்தாங்க. வந்தவங்க எல்லாரும் ராமுவ பார்த்து புலியங்க புலியங்கன்னு பதட்டமா கேட்டாங்க. ஆனா ராமு சிரிச்சுக்கிட்டே, புலியெல்லாம் வரல, நான் சும்மா பொய் சொன்னேன்னு சொன்னான். இதனால அவங்க எல்லாருக்கும் ரொம்ப கோபம் வந்து ராமுவ திட்டிட்டு அவங்க வேலைய பார்க்க போயிட்டாங்க. ராமு அவங்கள ஏமாத்துனது நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்புறம் ஆடுகளையெல்லாம் கூட்டிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டான். அடுத்த நாளும் ராமு அதே மாதிரி புலி வருதுன்னு பொய் சொல்லி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களை ஏமாத்துனான்.
மூணாவது நாள் ராமு ஆடுகளை மேய விட்டுட்டு அதே பாறை மேல உட்கார்ந்திருந்தான். கொஞ்ச நேரம் கழிச்சு தூரத்துல நிஜமாவே ஒரு பெரிய புலி அவங்க பக்கமா வந்துகிட்டு இருந்தத அவன் பார்த்துட்டான். உடனே பயந்து போன ராமு பாறைக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு, உண்மையாவே புலி வருது, புலி வருது அன்னு கத்தி கூச்சல் போட்டான். ராமு கத்துன சத்தம் கேட்டதும் வயல்ல இருந்தவங்க எல்லாரும் நேத்து முந்தா நேத்து மாதிரி இன்னைக்கும் இவன் பொய் தான் சொல்றான்னு நினைச்சுக்கிட்டு யாரும் அவனுக்கு உதவிக்கு வரல. அவங்க அவங்க வேலைய பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த புலி வேகமா பாய்ஞ்சு வந்து ராமுவோட ஒரு ஆட்டை தூக்கிட்டு போயிடுச்சு. ராமு ரொம்ப வருத்தப்பட்டான். தான் உண்மை சொன்னப்ப யாரும் நம்பலையேன்னு நினைச்சுக்கிட்டு மீதி ஆடுகளை கூட்டிட்டு சோகமா வீட்டுக்கு போனான். இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னா, ஒருத்தன் எப்பவும் பொய் சொன்னா அவன் உண்மைய சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க குட்டீஸ். அதனால எப்பவும் உண்மையே பேசணும், சரியா? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.